Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம பேய் ஸ்கூலுடைய கடைசி பாகம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ பிரின்சிபல் தான் அந்த ஸ்கூலில் நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு தெரிஞ்ச நம்ம ஹீரோயின் அவருடைய உண்மையான முகம் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறா. அதே நேரம் அந்த ஸ்கூலில் மறுபடியும் டெஸ்ட் நடக்க போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணதும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் பரபரப்பாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மட்டும் பார்த்தீங்கன்னா நைட்டு வெளியில் மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது என்னன்னு தெரியல, எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு மித்தவங்களுடைய உயிரை காப்பாற்ற நம்மளுடைய உயிரை பணையம் வைக்கிறோம், ஆனால் நாம தான் இதை பண்ணோன்ற கிரெடிட்ஸ் கூட நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது சரி சரி விடு, சரி வா நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். அப்படி இவங்க எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா ஃப்ரெண்டுக்காரனுடைய உடம்பை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே அவனுடைய அம்மா ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. ஏற்கனவே சிங்கிள் பேரண்டாக ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்த்துட்டு வந்திருப்பாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் பில்லு வேற ஏறிட்டே போகுது இல்லையா? ஸோ இவங்களால கட்ட முடியலன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லும்போது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தாம்மா, சீக்கிரமாக எல்லா பிரச்சனையும் சரியாகி ஃப்ரெண்டுக்காரன் சரியாக வந்துடுவான், நீங்கள் நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஆறுதல் சொல்கிறான். ஹீரோயினும் கண்டிப்பாக அவன் திரும்பி வந்துடுவான் அப்படின்னும் போது ஃப்ரெண்டுக்காரனுடைய அம்மா நம்ம ஹீரோயினை பிடிச்சி பயங்கரமாக அழுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீனில் ஹீரோவும் ஹீரோயினும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது நான் தான் அடுத்த வைக்க போகிற டெஸ்ட்டில் கம்மியான மார்க் வாங்க போகிறேன், என்னால் அந்த ஈவில் கோஸ்ட்டை பிடிக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் நான் என்னுடைய போராட்டத்தை விட போகிறது கிடையாது, ஒன்று நான் ஜெயிப்பேன், இல்லைன்னா அந்த ஃப்ரெண்டுக்கார மாதிரியாவது போயிடுறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ஹீரோ பிடிச்சி டக்குன்னு கிஸ் பண்ணிடுறாங்க. கிஸ் பண்ணும்போது இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் கிஸ்ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு இந்த ஈவில் கோஸ்ட் கிட்ட சண்டை போட்டு செத்து போயிருவோமோ அப்படின்ற மாதிரியான பயம் இருக்குது. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அப்போ ஹீரோயினும் பாப் கட் பண்ணும் எக்ஸாம் ஹாலில் பேப்பரை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு பயங்கர பதற்றமா இருக்குது. இவங்க சரியான நேரம் பார்த்து பேப்பரை மாத்திரலாம் அப்படின்னு பார்க்கும்போது தெரியாம அவளுடைய எக்ஸாம் பேப்பரை பார்த்தீங்கன்னா கீழே போட்டுடுறா. ஸோ டீச்சர் இதை பார்த்து இது யாருடைய பேப்பர் அப்படின்னும் போது அந்த பேப்பர்ல நேம் வேற எழுதாம இருந்திருக்கும். உடனே எக்ஸாம் பேப்பர்ல எதுக்கு இன்னுமே நேம் எழுதாம வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது ரொம்பவே பயந்து போன அந்த பொண்ணு பயத்துல என்னெல்லாமோ வளர டீச்சர் அவளுடைய பக்கத்துல இருந்து ஆன்சர் ஷீட்ல பேர் எழுத சொல்லி வாங்கிட்டு போறாங்க. ஸோ இதனால இவளும் ஹீரோயினும் பேசி வச்சபடி பேப்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாம போகுது. ஸோ போட்டு வச்ச திட்டம் எல்லாமே வம்பா போயிடுச்சு இல்லையா? அதனால எக்ஸாம் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் வந்தாலுமே நான் தப்பான ஆன்சரை மார்க் பண்ணி வச்சேன், நம்ம எப்படியும் ஆன்சர் ஷீட்டை மாத்திருவோன்ற நினைப்பெல்லாம் நான் அப்படி பண்ணிட்டேன், ஒரு கொஸ்டின் கூட கரெக்டாக எழுதல தெரியுமா அப்படின்னு பயங்கரமா ஃபீல் பண்றேன். சரி விடு, நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்குதுல்ல, அதுல நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். என்னாச்சு, ஏன் ரெண்டு பேரும் சீரியஸா ஏதோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது, ஓ அதுவா, ஒன்றும் இல்லை, இவ இன்னைக்கு உள்ள எக்ஸாம்ல நல்லா எழுதலையா அதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னும் போது, எதுக்கு படிக்கிறதுக்கு என்னவா, வீட்டில் உட்காந்து ஒழுங்கா படிக்கணும், படிச்சா ஒழுங்கா எக்ஸாம் எழுதலாம் இல்லையா அப்படின்னு ஒரு மாதிரி ஹார்ஸா பேசவும், என்னுடைய அப்பா இவனுடைய அப்பாட்ட தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, அவர் வேலை பார்க்குற இடத்துல என்னுடைய அப்பாவை ரொம்பவே மட்டமாக தான் நடத்துவாரு, மரியாதை கூட கொடுக்க மாட்டாரு, இவனும் அதே மாதிரி தான் கொஞ்சம் கூட யாருக்கும் மரியாதை கொடுக்கவே மாட்டான் அப்படின்னும் போது இதனால நம்ம ஹீரோயினுக்கு வந்து டென்ஷன் வந்துடும். உடனே ஹீரோவை பார்த்து உனக்கு அறிவே கிடையாதா, முட்டாளா நீ, இப்படியா ஒருத்தங்களை ஹேட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறா. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்த நாள் எல்லாரும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பேசினபடி நம்ம ஹீரோயினும் பாப் கட் பண்ணும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுத முடிச்சுட்டு பேப்பரை மாற்றலான்னு போகவும் ஹீரோ இந்த விஷயத்த நோட் பண்ணிடுறான். உடனே அங்கே இன்சார்ஜாக இருக்கிற இந்த ஸ்டாஃப் கிட்ட இந்த கிளாஸ்ல யாரோ சீட்டிங் பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னும் போது அவங்களும் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹீரோயினுக்கு பயங்கர கோவம் வருது. ஹீரோவை பார்த்து முறைக்கிறா. முறைச்சிக்கிட்டே இவனுக்கு என்னுடைய பிளான் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு யோசிக்கும் போது இப்போ எக்ஸாமும் முடிஞ்சிருது, இப்போ எதுக்கு என்னுடைய விஷயத்துல நீ மூக்க நுழைக்கிற அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட ஹீரோயின் கோவப்படவும் எனக்கு கொஞ்சம் ஆன்சரை செக் பண்ண விட்டுறியா, எனக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல நம்ம ஹீரோயினும் சரி போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோயினும் பாப் கட் பண்ணும் பார்த்தீங்கன்னா ஆன்சரை வந்து செக் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னைக்கு நம்ம பிளான் சொதப்பிருச்சு, கண்டிப்பாக நான் தான் லாஸ்ட் மார்க் வாங்க போறேன் அப்படின்னு மறுபடியும் புலம்ப ஆரம்பிக்க எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான், அவனுக்கு இருக்கு ஒரு நாள் அப்படின்னு நம்ம ஹீரோவை திட்டிகிட்டே இருக்கிறாங்க ஹீரோயின். அடுத்தது என்ன நடக்குதுன்னா அந்த பிரின்சிபலை வந்து ஹீரோயினோடைய மார்க் ஷீட்டை எடுத்து எல்லா ஆன்சரும் தப்பாக இருந்துச்சுன்னு ஒரு சில இதை மாற்றினேன், இருந்தாலும் எப்படியும் இவ தான் லாஸ்ட் மார்க் வாங்குவா, அவ தானே பெரிய விளாட்டும் அந்த ஈவில் கோஸ்ட்டை அழிக்க போகிறேன், இது பண்ண போகிறேன் அது பண்ண போகிறேன்னு சொன்னான். ஸோ ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம், என்ன பண்ணுறான்னு தான் பார்க்கலாமே அப்படின்னு வில்லத்தனமாக சொல்லவும் ஸ்டூடெண்ட்ஸோடைய கிரேட்ஸை மாற்றுறது தப்பு அப்படின்னு எவ்வளவோ டீச்சர் எடுத்து சொல்லியும் அந்த பிரின்ஸிபலை வந்து கேட்கல. ஸோ கடைசியில் பிரின்ஸிபலோடைய சொல் பேச்சை தட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு டீச்சரும் ஹீரோயினோடைய மார்க் ஷீட்டை மட்டும் மாற்றி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரோடைய மார்க் ஷீட்டையும் எடுத்துட்டு இருக்கும்போது இன்னொரு மார்க் ஷீட்டை பார்த்து பயங்கரமாக பதற்றப்படுறான். அது யாரோடைய மார்க் ஷீட்னே தெரியல. ஸோ இப்போ கிளாஸ் ரூமுக்கு வந்து டீச்சர்கிட்ட எல்லாருமே பதற்றமாக யார் லாஸ்ட் மார்க்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே சோகமாக ஹீரோடைய பேரை சொல்கிறான். சார் உங்களை கிளாஸ் டாப்பரோடைய பேரை சொல்லலை, லாஸ்ட் மார்க் யார் வாங்கினா அதை சொல்லுங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கோவமா ஹீரோவை பார்த்து எதுக்கு இப்படி பண்ண, எதுக்காக வேணும்னே ஃபெயில் ஆன அப்படின்னும் போது ஹீரோயின் உள்பட எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. ஹீரோயின் நினச்ச மாதிரி நம்ம ஹீரோவும் இந்த எக்ஸாமில் லாஸ்ட் மார்க் வாங்கணுன்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருப்பான். அது எதுக்குன்னா ஹீரோயினை ஆவியாக இருக்கிற மாதிரி கனவு கண்டதுனால ஹீரோயினை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ தான் இந்த முடிவை எடுத்திருப்பான். ஸோ இந்த ட்விஸ்ட்டை நம்ம ஹீரோயினை எதிர்பார்க்கல. ஹீரோவை பலாருன்னு கண்ணத்தில் அரைஞ்சி எதுக்கு இப்படி பண்ண, எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு தெரியுமா அப்படின்னும் போது எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, உன்னுடைய அம்மாவை என்னுடைய அம்மா கன்னத்தில் அடிச்சிட்டாங்கன்னு எனக்கு கில்ட்டியாக ஃபீல் ஆச்சு, ஆனால் இப்போ அது கலைஞ்சு போச்சு அப்படின்னு கூலாக ஆன்சர் சொல்கிறான். அப்படி இருந்தும் ஹீரோயினுக்கு வந்து கோவம் குறையல. எதுக்காக இப்படி செஞ்ச, என்ன ஹீரோயிசம் காட்டுறேன்னு நினச்சியா அப்படின்னும் போது நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் கம்மி மார்க் வாங்கணும்னு நினச்ச அதுக்கு பதில் சொல்ல அப்படின்னு கேட்கும்போது உனக்கு எப்படி தெரியும், பாப் கட் பண்ண சொன்னாலா அப்படின்னும் போது ஹீரோ அவனுடைய கனவை ஹீரோயின் கிட்ட எடுத்து சொல்லவும் நமக்காக தான் ஹீரோ அவனுடைய உயிரை பணையம் வச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து ஃபீல் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பிரின்சிபலை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு வச்ச குறி தப்பி ஹீரோ கம்மி மார்க் வாங்கிட்டானே அப்படின்னு நினைச்சிட்டு இந்த எக்ஸாம் செல்லாதுன்னு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்னு எல்லாத்துக்கும் சொல்லிருங்க அப்படின்னு பைத்தியம் மாதிரி பயங்கரமா கத்திட்டு இருக்கிறான். அந்த ஹெட் ஸ்டாஃபும் இவர் கத்துன பயத்திலேயே சரி சரி நான் சொல்லிடுறேன்ற மாதிரி சொல்லிட்டு போகவும் இங்க நம்ம ஹீரோ கிட்ட ஹீரோயின் அவளுடைய மார்க் ஷீட்டை கொடுத்து இந்த ஸ்கூல்லையும் சரி இந்த உலகத்துலயும் சரி நான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஒரே ஒரு ஆள் தான் இந்த மாதிரி ஒரு ஆன்சரை மட்டும் சரியா வச்சுட்டு மிச்ச ஆன்சர் எல்லாத்தையுமே தப்பா மாத்திருக்காங்க, நீ மட்டும் இடையில வரலனா நான் தான் லாஸ்ட் மார்க்கு அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு சொல்ல அடுத்தது உன்னுடைய பிளான் என்னன்ற மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட கேட்கும்போது என்னுடைய பிளான் அவ்வளோதான், இனி நீ தான் ஏதாவது பண்ணி என்னுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது டேய் உன்னை என்னடா பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோயின் வந்து புலம்பிட்டு இருக்கும்போது அங்கே ஈவில் கோஸ்ட் வர்ற மாதிரி அறிகுறி வந்து இவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த டைம்ல பிரின்சிபல் ரூம்ல இருக்கிற லாக்கர்ல இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஈவில் கோஸ்ட்டும் வெளியில வர ஆரம்பிக்குது. அதை பார்த்ததும் ஓடியே போய் லாக்கரை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சம் பொறுமையாரு, இந்த டெஸ்ட் கணக்குலயே கிடையாது, உனக்காக உடனே இன்னொரு எக்ஸாம் கூட வைக்கிறேன், அந்த ரிசல்ட்ல லாஸ்ட் வர்றவனை நீ கொன்னுக்கோ, இல்லைனாலும் அந்த ஹீரோயின் பொண்ணை உனக்கு நான் பிடிச்சி தரேன், அவளை கொல்லு, இப்போ மட்டும் வெளியில வராத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது லாக்கரை உடைச்சு அந்த கோஸ்ட் வந்து வெளியில வந்துருது. இங்க இந்த பாப்கட் பொண்ணு பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சு அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹீரோவும் ஹீரோயினும் அவளுக்காக தான் கோஸ்ட் கூட சண்டை போட போறாங்கன்ற மாதிரி விஷயம் வந்து மைண்டுக்கு வருது. ஸோ எப்படியாவது நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு இவளும் பாத்தீங்கன்னா ஓடி போறா. அப்போ அந்த ஈவில் கோஸ்ட் அந்த ஸ்கூல் பூரா லாஸ்ட் மார்க் எடுத்து நம்ம ஹீரோ தேடி அலைஞ்சிட்டு இருக்க அதே நேரம் அந்த ஈவில் கோஸ்ட்டை எதிர்க்கிறதுக்காக நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பயங்கரமா ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க. மந்திர கயிறு என்ன, மந்திர கோடாரி என்ன, அப்புறமா ஹீரோயினோடைய அம்மா தயார் பண்ண மந்திர எழுத்துக்கள் இருக்கிற ட்ரெஸ்னு எல்லாத்தையுமே நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட கொடுக்கும்போது இதெல்லாம் வச்சு அந்த கோஸ்ட்டை நம்ம ஜெயிச்சிட முடியுமான்ற மாதிரி ஹீரோ கேட்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது தெரிஞ்சிடும்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்கும்போது அந்த பாப் கட் பண்ணும் கூடவே ஜோ பொண்ணும் அந்த இடத்துக்கு வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறதா சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஹீரோயின் வந்தது வந்துட்டீங்க, அதுவும் நல்லதுதான், எங்களுக்கும் உங்க ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அவளுடைய பிளானை சொல்ல ஆரம்பிக்கிறா. அதாவது ஹீரோவும் ஹீரோயினும் அந்த கோஸ்ட் முன்னாடி போய் நிற்கும் போது எப்படியும் அது நம்ம ஹீரோவை கொல்ல வரும், அப்போ அது வர்ற வழியில மந்திர எழுத்துக்கள் எழுதப்பட்ட பேப்பரை அங்கே ஒட்டி வச்சு அந்த இடத்துல கட்டி போட்டுடலாம். உடனே நீங்க என்ன பண்றீங்கன்னா கிளாஸ் ரூம்ல இருந்து வெளியில வந்து அந்த ஈவில் கோஸ்ட் மேல மந்திர பொடியை தூவுங்க, அதனால அந்த கோஸ்ட் வந்து செயலிழந்து போயிடும். இந்த நேரத்தில் அந்த கோஸ்ட் அழிக்கிறதுக்கான மந்திரத்தை வந்து நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். அது போக ஹீரோவும் மந்திர கோடாரியை வச்சு அந்த கோஸ்டோடைய கதையை முடிச்சிருவான், நம்ம பிளான் சக்சஸ் ஆகிரும் அப்படின்னும் போது எப்படி என்னுடைய பிளான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சே சான்ஸே இல்லை, போடு வேற லெவலு அப்படின்னு புகழ்ந்து பேசும்போது ஹீரோயின் அவங்களுடைய கையிலையும் அந்த மந்திர பேப்பர் மந்திர பவுடர்னு எல்லாத்தையுமே கொடுக்குறா. அது போக ஈவில் கோஸ்ட்டை பிடிக்கணும்னா இவங்களுக்கும் அந்த பேய்களை பார்க்குற சக்தியெல்லாம் வேணும் இல்லையா, அந்த சக்தியை நம்ம ஹீரோயின் வந்து அவங்களுக்கு கொடுக்குறா. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கேருந்து கிளம்பவும் நம்ம ஹீரோவுக்கு சடனாக ஹீரோயினை யாரோ கத்தியால குத்துற மாதிரி விஷம் தோணுது. இதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல என் பக்கத்துலேயே இரு சரியான்ற மாதிரி ஹீரோ சொல்லும்போது ஆ நீ தானே லாஸ்ட் மார்க் வாங்கியிருக்க அப்படின்னா நீ தானே என்னுடைய பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நைட் ஆகுது. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த ஈவில் கோஸ்ட் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த சீன் தான் இந்த சீரீஸோடைய ஃபர்ஸ்ட் எபிசோட்ல காட்டியிருப்பாங்க, அவங்க எதுக்கு இந்த ஈவில் கோஸ்ட்டை எதிர்த்து நிற்கிறாங்கன்றதுக்காக. இப்போ நம்ம ஹீரோ பார்த்ததும் என்னோட வேட்டை ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமா அந்த ஈவில் கோஸ்ட் நம்ம ஹீரோவை நோக்கி வர ஹீரோயின் ஒட்டி வச்சிருந்தா அந்த மந்திர சீட்டை அழிச்சிட்டு அதை தாண்டி வருது. இதை பார்த்து ஹீரோயினுக்கே ஷாக்கிங்கா இருக்குது. நம்ம நினைக்கிற அளவுக்கு இது சாதாரணமான ஈவில் கோஸ்ட் கிடையாது, இதை தோக்கடிக்க கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் நினைக்கிறாங்க. மந்திர தடையெல்லாம் தாண்டி வந்த கோஸ்ட் ஒரு இடத்துல நிற்கவும் பிளான் பண்ணபடியே ஜோ பண்ணும் பாப் கட் பண்ணும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூமை விட்டு வெளியில வந்து நிற்கிறாங்க.
அப்போ அந்த கோஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் அப்படியே திரும்பும் பாருங்க. அவ்வளோதான், பாப்கட் பொண்ணுக்கு அள்ளு விடுது, பயந்து அடிச்சு அப்படியே ஓடி போயிட்றா. ஆனால் ஜோ பொண்ணு மட்டும் ரொம்பவே தைரியமாக மந்திரப்பொடி ஏறியவும் இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஈவில் கோஸ்ட்டுக்கு ஒன்றுமே ஆகலை. ஸோ இவங்க போட்ட பிளான் சுத்தமாக ஃப்ளாப் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் புரிய வர, இந்த கோஸ்ட்டுக்கு எப்படி இவ்வளோ பவர் வந்துச்சு அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அந்த ஈவில் கோஸ்ட் இறந்து போய் ஆவியாக இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சாப்பிட்டுருச்சு, அதனால தான் இவ்வளோ பவராக இருக்குது அப்படின்னு இங்கே சொல்லிட்டு இருக்கவும் அந்த ஈவில் கோஸ்ட் ரெண்டு பேரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்குது. ஸோ ஹீரோயின் பயங்கரமாக அந்த ஈவில் கோஸ்ட் கூட சண்டை போட்டாலும் அது இவங்களை விட பல மடங்கு சக்தியாக இருக்கிறதுனால இவங்களை ஈஸியாக அடிச்சு போட்டுருது. அப்போ அந்த ஜோ பொண்ணு கோடாரி எடுத்து கோஸ்ட் அடிக்க போக, ஆனால் அது இந்த ஜோ பொண்ணை தூக்கி எறிஞ்சிருது. உடனே அங்கே இருந்த பாப்கட் பொண்ணு கீழே கிடந்த கோடாரியை ஹீரோயின் பக்கம் தள்ளவும் ஹீரோயின் எந்திரிச்சு பயங்கரமாக ஃபைட் பண்ணுறா. ஆனால் ஈவில் கோஸ்ட் மறைஞ்சு மறைஞ்சு நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ணி அவளை தூக்கி வீசிடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோ மேஜிக் ஸ்பெல் பண்ணி அந்த கோஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண பார்க்கும்போது அந்த கோஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம்ல மந்திர வளையத்துக்குள்ள மாட்டிக்க ஹீரோயினும் அந்த கோஸ்ட்டை மந்திர கோடாரியெல்லாம் அடிக்கிறா. ஆனால் ஹீரோடைய மேஜிக் வந்து ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்கல. அந்த மந்திர வளையத்தை விட்டு வெளியில வந்த கோஸ்ட் ஹீரோவையும் ஹீரோயினையும் காத்து மாதிரி இழுத்துட்டு வந்து அவங்கள சுத்தி அதுவே ஒரு வட்டம் மாதிரி சுத்தி அவங்க ரெண்டு பேருடைய கழுத்தை அவங்களே நெரிக்கிற மாதிரி பண்ணுது. இதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா கை கோர்த்து மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை வந்து அந்த ஈவில் கோஸ்டால தாங்க முடியல, அவங்கள விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போகுது. ஸோ ரெண்டு பேருமே தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு நினைக்கும் போது மந்திர கோடாரியை அந்த ஈவில் கோஸ்ட் எடுத்துட்டு போறதை கவனிக்கிறாங்க. என்னடா இது அதை தூக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதை தேடி ஓடவும் ஹீரோடைய கனவுல வந்த மாதிரி அந்த பிரின்சிபல் நம்ம ஹீரோயினை கத்தியால குத்த வரான். ஸோ டக்குன்னு நம்ம ஹீரோ அவரை தடுத்து பயங்கரமா அடிக்கிறான். இந்த சண்டையில எதிர்பாராத விதமா பிரின்சிபல் படிக்கட்டுல இருந்து தடுமாறி விழவும் அவர் கையில இருக்கிற கத்தி வந்து அவரையே குத்திருது. இவங்க ரெண்டு பேரும் ஐயோ என்னாச்சு அப்படின்னு பக்கத்துல போய் பார்க்கும்போது இழுத்துட்டு இருக்கிற நேரத்துலயே அந்த பிரின்சிபல் வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து, நான் அந்த ஸ்கூலுக்காக எவ்வளோ உழைச்சிருப்பேன்னு உனக்கு தெரியுமா, இப்போ கொஞ்சம் வருஷமா தான் எல்லாம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள நீ வந்து எல்லாத்தையுமே கெடுத்துட்ட, நான் தான் இந்த ஸ்கூலை கொரியாலேயே பெஸ்ட் ஸ்கூலாக மாத்தினேன், இந்த ஸ்கூலுக்கு வந்த புதுசில் இந்த ஸ்கூல் வந்து ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்துச்சு, அப்படி இருக்கும்போது தான் இந்த ஈவில் கோஸ்ட்டை ஒரு பையனுடைய உடம்புக்குள்ள இருக்கிறத பார்த்தேன் அப்படின்னு பிரின்சிபல் சொல்ல இப்போ ஒரு ஃபிளாஷ்பேக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுல பிரின்சிபல் ஈவில் கோஸ்ட்டை இன்னொரு பையனுடைய உடம்புக்குள்ள இருக்கிறத பாக்குறாரு. அந்த ஈவில் கோஸ்ட் இதனால பாத்தீங்கன்னா டக்குன்னு பிரின்சிபலோடைய உடம்புக்குள்ள வந்து நீ எல்லாம் பிரின்சிபலா இருக்க தகுதியே இல்லாத ஆளு, உன்னுடைய இடத்துல நான் இருந்திருந்தா நடக்கிறதே வேற அப்படின்னு அசிங்கப்படுத்திட்டு, இங்க பாரு நானும் நீயும் ஒரு டீல் போட்டுக்கலாம், நீ இந்த ஸ்கூல்ல இருக்கிற லாஸ்ட் மார்க் எடுக்கிற பசங்களை கொலை பண்ணனா உனக்கு தேவையானதை நான் செய்வேன் அப்படின்னு இந்த பிரின்சிபலும் டீல் போட்டுடுறான். அது போக ஹீரோயினுடைய பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களையும் இந்த ஈவில் கோஸ்ட் தான் கொலை பண்ண சொல்லியிருக்கோம், இவன் தான் அந்த கொலையையும் பண்ணியிருக்கிறான். அதுக்கப்புறம் ஆவிகளை பத்தி அந்த ஈவில் கோஸ்ட்டை கட்டுப்படுத்துறதை பத்தியும் நிறைய படிச்சு தெரிஞ்சிருக்கிறான் அந்த பிரின்சிபல். இதெல்லாம் அப்படியே பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் பிரின்சிபல் பாக்கெட்ல இருந்து அவளுடைய பாட்டியோடைய மந்திர சுருக்கு பைய எடுக்கிறா. இந்த டைம்ல பிரின்சிபலும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயே செத்து போறான். கட் பண்ணா மாடிக்கு போன இந்த ஜோ பொண்ணு பாத்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறா. ஹீரோ ஹீரோயின் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வராங்க. அங்க வந்து பார்த்தா அந்த ஈவில் கோஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த ஜோ பொண்ணை மாடியில இருந்து கீழே தள்ளி விட ட்ரை பண்ணிட்டு இருக்குது. என்ன விடு, நான் தான் அந்த ஸ்கூல்ல டாப் மார்க் வாங்கியிருக்கிறேன், எனக்கு சாக விருப்பம் இல்லை அப்படின்னு ஜோ பொண்ணு வந்து கத்திட்டே இருக்கிறா. ஸோ இதை நம்ம ஹீரோவும் பார்க்குறான். அதுக்கப்புறம் அவளை காப்பாற்ற ஓடி போய் கீழே விழ போன ஜோ பொண்ணை பார்த்தீங்கன்னா எப்படியோ கைப்பிடிச்சு நிறுத்திடுறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது இவ்வளோ நேரம் ஜோ பொண்ணுடைய உடம்புக்குள்ள இருந்தது இந்த ஈவில் கோஸ்ட் தான். உடனே அடுத்தது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வேக வேகமாக அது நம்ம ஹீரோடைய உடம்புக்குள்ள வர பாக்குது. நம்ம ஹீரோயின் என்ன ஆனாலும் நான் உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய கையை பிடிச்சி நீ உன்னுடைய கண்ட்ரோலை இழந்துடாத, நீ நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறா. எனக்கு என்னுடைய சாவு என்னுடைய கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு ஹீரோ புலம்பவும் ஹீரோயின் மந்திரம் சொல்ல இன்னொரு பக்கம் திடீர்னு அந்த ஈவில் கோஸ்ட் பலவீனமா மாறுது. அதுக்கு காரணம் ஈவில் கோஸ்டுக்குள்ள இருக்கிற மித்த ஸ்கூல் பசங்க ஆவியெல்லாம் ஈவில் கோஸ்ட்டை வீக் ஆக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோயின் மந்திர சுருக்கு பைய எடுத்து இந்த கோஸ்ட்டை அதுல சிறப்படிக்க ட்ரை பண்ணவும் டக்குன்னு அந்த கோஸ்ட் ஹீரோயினை தூக்கி வீசி சுருக்கு பையில இருந்து வெளியில வந்துடுது. ஹீரோவும் டக்குன்னு ஹீரோயின் பக்கத்துல வந்து ஏதாவது ஆயிடுச்சான்ற மாதிரி பதறான். மந்திர சுருக்கு பையை விட்டு வெளியில வந்த ஈவில் கோஸ்ட்டை ஹீரோயினுடைய பாட்டி பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு இடத்துல வந்து கட்டி போடுறாங்க. கூடவே ஹீரோவையும் ஹீரோயினையும் மனசார பாராட்டுறாங்க. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, இந்த உலகத்தை மாத்துற சக்தி குழந்தைங்க கையில தான் இருக்குது, அதை இப்போவாது புரிஞ்சுக்கோ அப்படின்னு அந்த ஈவில் கோஸ்ட்டுக்கு புத்திமதி சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த மந்திர சுருக்கு பையை எடுத்து ஒரே நேரத்துல மந்திரம் சொல்லி அந்த ஈவில் கோஸ்ட்டை கடைசியா கைது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அதை தரையில வச்சு கோடாரியால அந்த சுருக்கு பையன் நம்ம ஹீரோயின் அடிச்சு அந்த ஈவில் கோஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கடைசியில கம்ப்ளீட்டா அழிக்கிறா. அப்போ பாட்டி மறுபடியும் அந்த இடத்துக்கு வந்து ஹீரோயினையும் ஹீரோவையும் பாராட்டிட்டு உங்களை நினைச்சு நான் ரொம்பவே பெருமைப்படுறேன் டூசிம், இனிமேல் தான் நீ உன்னுடைய பாதையை முடிவு பண்ணணும், இந்த பசங்களை என் கூட கூட்டிட்டு போறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மித்த பசங்க ஆவியோடைய ஹீரோயின் பாட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சு போயிட்டாங்க. ஸோ இத்தனை நாளா என்னுடைய பாட்டி என் கூடவே இருந்து என்னையே நல்லா ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து புலம்பிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டுக்காரன் பாட்டியோடைய மெமோரியல் பார்க்ல தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த வெள்ளை பையனுடைய சத்தம் கேட்கும்போது திரும்பியும் வெள்ளை பையன் வந்ததுனால ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் பயங்கர சந்தோஷமா இருக்குது. கூடவே ஹீரோயின் சொன்ன அந்த ஹேண்ட் எக்ஸசைஸ்னால பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ என்னுடைய அம்மாவை போய் நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை பையன் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி போறான். நம்ம ஹீரோயினும் அவளுடைய ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஆல் the பெஸ்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து அனுப்பி விடவும் பாப்கட் பொண்ணு வந்து அழுதுகிட்டே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே thanks சொல்றா. இனி நான் கம்மி மார்க் வாங்கினாலுமே செத்து போக மாட்டேன்ல, நீ சொன்ன மாதிரியே நான் பெரிய வெப்டூனிஸ்டா மாறுவேன் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா ஹீரோயினை ஹக் பண்ணிக்கிறான். அப்போ இந்த சைடு இந்த பிரின்சிபலை காட்டுறாங்க. அவர் செத்து போய் ஆவியான அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ஐயோ நான் செத்து போயிட்டேனா, இனிமேல் எப்படி இந்த ஸ்கூலை நம்பர் ஒன் ஸ்கூலாக மாற்றுவேன் அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருக்கிறாரு. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்த சீனில் நம்ம ஹீரோவனுடைய உயிர் நண்பனான அந்த ஃப்ரெண்டுக்காரனை தேடி அவன் இடத்துக்கு வரான். ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஹீரோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வருது. இங்கிருந்து பயத்திலே செத்துருப்பான்டா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறான். அப்புறம் நம்ம ஹீரோவும் இந்த ஃப்ரெண்டுக்காரனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரான். அதனால கோமால இருந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் கண் முழிச்சுக்கிறான். இதனால அவனுடைய அம்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஃப்ரெண்டுக்காரனுடைய அப்பாவுடைய ஆவியும் ஃப்ரெண்டுக்காரனை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, பாசமாக கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ரொம்பவே எமோஷனல் ஆகுது. அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ ஸ்கூலில் காட்டுறாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த தடவை ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரன் வழக்கம் போல எக்ஸாம்ல தூங்கி வெளியே ஹீரோயின் அவனை அடிச்சு எழுப்பி எக்ஸாம் எழுத வைக்கிறா. எல்லாமே பழைய நிலைமைக்கு மாறிட்டு இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்போ ஹீரோயினுடைய மைண்ட் வாய்ஸ் வருது. அதாவது இந்த ஸ்கூல் பிரின்சிபலோடைய சாவு ஒரு ஆக்சிடென்ட்னு எல்லாரும் மறந்து போயிட்டாங்க.
இதுவரை லாஸ்ட் மார்க் எடுத்து இறந்தவங்களுக்கு அவங்க ஞாபகமாக இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்க அஞ்சலி செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே இங்கே சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் சந்தோஷப்படுறா. அடுத்த சீனில் இவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து ஃப்ரெண்டுக்காரனுடைய அம்மா ஹோட்டலில் ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டாக இருக்கிறத காட்டுறாங்க. ஸோ டுவெல்த்து முடிஞ்சு இதுதான் இவங்களுக்கு கடைசி நாள்னு தோணுது. அப்போ பாப் கட் பொண்ணு ஹீரோயின் கிட்ட டுவெல்த்து முடிஞ்சிடுச்சு இல்லையா, இனிமேல் என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துக்கு தங்கி நிம்மதியாக என்னுடைய ஃப்ரீடமான லைஃப்பை நான் என்ஜாய் பண்ண போகிறேன் அப்படின்னும் போது இப்போ ஹீரோயினும் அவளுடைய அம்மாவும் பேசுனதை காட்டுறாங்க. அதில் ஹீரோயினுடைய அம்மா வெளியில் போய் தங்குறதுலாம் சரிதான், ஆனால் காசு பணத்துக்கு ஆசைப்படாமல் இருக்கணும், ரொம்பவே சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்ன வேணாலுமே சொல்லுங்கள், நான் தனியாக தான் போய் வாழ்வேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஹீரோவுக்கு ஹீரோயினை பிரிஞ்சிருவோமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருக்குது. ஹீரோயினுக்கும் ஹீரோவை பிரிய போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அடுத்தது ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிட்டே நடந்து வந்துட்டு இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நான் படிப்பு அதுக்கப்புறம் அம்மா அப்பா சொல்கிறத தான் நான் கேட்டு வாழ்ந்துட்டு வந்தேன், ஆனால் இனிமேல் புதுசாக எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லவும் அவனுக்கு ஒரு பைக் நம்ம ஹீரோயினை இடிக்கிற மாதிரி தோண ஹீரோயினை பிடிச்சி இன்னொரு பக்கம் தள்ளுறான். ஸோ ஹீரோக்கு விஷனில் வந்த மாதிரி அந்த பைக் ஹீரோயின் நின்றுட்டு இருந்த இடத்துல வேகமாக கிராஸ் ஆகுது. ஸோ மறுபடியும் ஹீரோயினை காப்பாத்திடுறான். உடனே ஹீரோயின், நான் உன்னுடைய ஃபியூச்சரை சொல்கிறேன் பாரு, ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் படித்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா பென்ட் ஹவுஸில் இருப்பேன், ஆனால் என்ன உன்னுடைய ஒய்ஃப்க்கும் உன்னுடைய அம்மாவுக்கும் ஆகாது, சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். என்னுடைய ஒய்ஃப் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது ஹீரோயின் தெரியாதுன்ற மாதிரி சொல்லவும் ஹீரோ அவனுடைய மனசுக்குள்ளே இருக்கிற ஆசையை சொல்கிறான். ஸ்கூல் முடிஞ்சு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போகும்போது ஒரே இடத்துல தங்கலாம், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை உன் கூட தானே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஹீரோயினை கிஸ் பண்ண வரேன். உடனே பேக்ல இருந்து ஒரு மந்திரச்சீட்டை எடுத்து ஹீரோடைய தலையில ஒட்டி, ஹா ஸ்டாச்சு அன்னைக்கே நம்ம லாஸ்ட் கிஸ்ஸை கொடுத்து முடிச்சிட்டோம் இல்லையா அப்படின்னு ஹீரோவை கிண்டல் பண்ண அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசி நடந்து போறாங்க. அதோட இந்த சீரீஸையும் முடிக்கிறாங்க. ஸோ இது ஒரு சின்ன சீரீஸ் தான், ஒரு சின்ன கதையும் கூட. ஸோ ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கும் நம்புறேன், உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். அது போக இதுக்கப்புறம் தான் ஒரு தரமான சீரீஸ் வரப்போகுது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்த சீரீஸ் அது. அந்த சீரீஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒரு சீரீஸ் நம்ம சேனலில் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அந்த சீரீஸோடைய நேமை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சீரீஸ் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே நான் அந்த சீரீஸை பார்க்குறதுக்கும் அதுக்கு அடுத்தது அதை போடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அது போக இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் மிஸ்டர் ஐசோர் ஃபேமிலி. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.